ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி மழைக்கு இதமாக சுட சுட பருப்பே இல்லாமல் paruppu vada செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு 200 கிராம் கடலை பருப்பு, பொட்டுக்கடலை பருப்பு எடுத்திருக்கோம். அது கூட இஞ்சி ஒரு பல் ஒரு இது எடுத்திருக்கோம். பூண்டு ஒரு 3 பல் எடுத்திருக்கோம். அதை கேரட்டு போட்டு ஒன்றா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். நல்லா குறகுறப்பாக அரைச்சி எடுத்துங்க. குறகுறப்பாக அடித்து எடுத்ததில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அது கூட கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஒரு ஸ்பூனும் அரிசி மாவு ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க இருந்தால் காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா வடை பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். நான் சின்ன சின்னதாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் சின்ன சைஸாக செஞ்சு வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் ஒரே இதாக செஞ்சு வச்சுக்குவேன். அப்படின்னா தான் பொரிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாமே பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம தட்டி வச்சுருக்க வடையை எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உள்ளே நல்லா வெந்து வரும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தோடனே, கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுட சுட paruppu vada ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்துடலாம். மழைக்கு எதமாக சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.